Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மாரிதாஸ் மாரிதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? அதாவது இந்த மாரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் அரசியல் கட்சிக்கு வந்து பயங்கரமாக வேலை பார்ப்பான். அது பல பேருக்கு தெரியாது. இப்போ இவனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அரசியல் களத்தில், ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை அப்படியே ஷார்ட்டாக இதாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கலாம் மாட்டான். அதுக்கு வள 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 வளன்னு அப்படியே ஒரு சப்பக்கட்டு கட்டுவான் பாருங்க. அது வந்து உண்மையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு தற்குறித்தனமாக இருக்கும். அதோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறத உண்மையிலேயே இவன் வந்து இத்தனை வருஷமாக வீடியோ போடுறான் இல்லையா, இது இத்தனை வருஷமாக வீடியோ போடுற கொஞ்சம் கூட அரசியல் அறிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ அதே மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கான். அது என்னன்னா, தளபதி அவர்கள் வந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒருத்தர் தீர்மானங்கள்லாம் எடுத்தாப்புல, அதில் ஒன்றாவது ரெண்டாவது மட்டும் விட்டுட்டாங்க. என்னன்னா, யார் கூட கூட்டணி யார் கூட கூட்டணி கிடையாதுன்றதை ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. ரெண்டாவது, பரந்தூர் மக்களுக்காக பேசியிருப்பாப்புல. ஸோ இப்போ இந்த பரந்தூர் மக்களுக்காக பேசின விஷயத்தை ஒரு டாப்பிக்காக எடுத்து அப்படியே வள வளன்னு இழுத்து வச்சிருக்கான். சரி, நீ பேசு, அரசியல் அப்படின்னாலே விமர்சனம் கூடாதான், நீ விமர்சனம் பண்ணு, தவறு கிடையாது. அந்த விமர்சனம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த வைஷ்ணவி இந்த திமுக உடன்பிறப்புகள் மாதிரி தற்குறித்தனமாக இருக்கு. உடனே இப்போ இந்த திமுகவோட இவனை ஒப்பிட்டேன் அப்படின்னு உடனே இவன் திமுகவோட பி டீமான்னு கேட்டுறாதீங்க. கண்டிப்பாக இவன் திமுகவோட ஆள் கிடையாது. இவன் ஏன்னா இவனுக்கும் திமுக பிடிக்காது. இவன் வந்து ஒரு சங்கி பையன். ஆக்சுவலாக இந்த வீடியோலேயே இவன் பல விஷயங்கள் பேசியிருப்பான். அந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ ஒரு தற்குறித்தனமாக இருக்கு, எவ்வளோ ஒரு மேம்போக்கா அரசியலை பார்க்குறான் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா. ஆக்சுவலாக இவனோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்களோட அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது அவருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னைக்கு அரசியலில் இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள்லாம் இந்த தவெகவுக்கு ரொம்ப ஃபேவராக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கணும் போது ஏதாவது ஒன்று இழுத்து விடணும்ல, அந்த மாதிரி இழுத்து விடுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் இவன் பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் இன்டூ பிளஸ் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களை யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அதில் ஒரு பர்டிகுலர் அரசியல் கட்சிக்கு இன்டைரக்டாக வேலை பார்க்கக்கூடிய சங்கி பையன் தான் இவன். இப்போ சங்கின்னு சொன்னோன்னா நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிருப்பீங்க யாருக்கான ஆள் அப்படின்ட்டு. எஸ், உண்மையிலேயே வந்து இவன் பாஜகக்காக வேலை பார்க்கக்கூடிய ஆள் இவன். இது என்ன பேசியிருக்கான்றது சொல்றேன், அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதாவது தளபதி விஜய் அவர்கள் அவரோட செயற்குழு கூட்டத்தில் வந்து பரந்தூர் மக்களை நான் இப்போ ரீசெண்டாக சந்திச்சேன். எப்படி இப்போ ரீசெண்டாக சந்திச்சேன், இதுக்கு வந்து முதலமைச்சர் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இதுக்கு முதலமைச்சர் வந்து இந்த பரந்தூர் மக்களை அழைச்சி பேசலை, இதுக்கு ஒரு முடிவு காணல அப்படின்னாக்கா நானே பரந்தூர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு அறிவாலயத்தில் வருவேன், பார்த்துக்கோ, அதனால வரக்கூடிய விளைவுகள் எல்லாத்தையும் நான் சந்திக்க தயார் அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் சொன்னார்.
பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். இப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
இதில் நான் ஒரு விஷயத்தை வந்து பாயிண்ட் பண்ணி சொன்னேன். என்னன்னா, ரீசெண்டாக பரந்தூர் மக்களை தளபதி விஜய் அவர்கள் சந்திச்சார் அப்படின்னு சொன்னதை இந்த மாரிதாஸ் இந்த அரசியல் புடுங்கி இருக்கார் இல்லையா, இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து பரந்தூர் போனது ஜனவரி மாதம், இப்போ நடக்கிறது ஜூலை மாதம், கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகி போச்சு. அப்போ இந்த 6 மாசமா எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருக்க, அதுக்கப்புறம் எவ்வளோ நிகழ்வுகள் நடந்து போச்சு, அதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னமோ பெருசாக அரசியலில் பிடுங்கி கிழிச்சிட்டா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் எல்லாரையும் விமர்சிக்கிறது.
இந்த 6 மாதங்கள் இவர் சந்திச்சது ஜனவரியில. ஆனா மேடையில் என்ன சொல்றாரு, நான் சமீபத்துல பரந்தூர் விமான நிலையத்துக்காக போகக்கூடிய விவசாயிகளை போய் சந்திச்சேன். இவர் நினைச்சிருக்காரு சமீபத்தில் நினைச்சிருக்காரு. அடுத்த 6 மாதங்கள் எந்தவித அப்டேட்டும் இல்லாம எந்த விஷயமும் தெரியாம இருக்காரு.
நான் என்ன சொல்றேன், நீ விமர்சி, நான் வேணான்னு சொல்றேன். நீ சொல்ற கருத்து உண்மையா இருந்தா அது ஆமாம்பா அப்படின்னு நாங்களே சொல்லுவோம். நீ சொல்றது எவ்வளவு ஒரு தற்கொலைத்தனமான கருத்து. தளபதி விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களை போய் டைரக்டா சந்திச்சது ஜனவரி மாதம் இல்லைன்னு சொல்லலை, ஆமாம் அது உண்மைதான். அதுக்கப்புறம் இப்போ ஜூன் 13ஆம் தேதி பரந்தூர் மக்கள் விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு பனையூருக்கு வந்திருந்தாங்க. அந்த செய்தி இவனுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ அரசியல் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம நீ வந்து நான் ஒரு அரசியல் புடுங்கி நான் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னா உன்னை என்ன பண்ணலாம்?
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா பல தற்குறிகள் வந்து இந்த விஷயத்தை கேட்டே இருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது நாட்டில், ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் ஏன் பரந்தூர் பிரச்சனையை பற்றி மட்டும் பேசணும் அப்படிங்கிறாரு. அவர் பரந்தூருக்கு, அதாவது முதல் முதல்ல அரசியல் ஆரம்பித்து ஒரு ஃபீல்டு விசிட் அப்படின்னு போனது பரந்தூர் கிரவுண்டுக்கு போனார். அதெல்லாம் ரெண்டாவது. அதெல்லாம் தாண்டி இப்போ பரந்தூர் மக்கள் தளபதி அவர்களை வந்து பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த பிரச்சனையை குறித்து பேசினதுக்கு அப்புறம் தான் நேஷனல் மீடியா வரைக்கும் மொத்தமாக இந்த பரந்தூர் விவகாரம்ன்றது வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பெரிய நன்றி, எங்களுக்காக நீங்க தான் இருந்து எல்லாத்தையும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னதின் அடிப்படையில் தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்களையும் உங்களுக்குள்ள கலந்துரையாடி இருக்காங்க. அதுக்கப்புறமா தளபதி விஜய் அவர்கள், நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இதுல ஒரு போராட்டத்தில் நம்ம வெற்றி காணாமல் விட மாட்டோம். இந்த பரந்தூர்ல விமான நிலையம் அப்படிங்கிறத கண்டிப்பா நாங்கள் வர விட மாட்டோம், தவெக உங்களோட என்னைக்கும் நிற்கும் அப்படின்றத அவர் சொல்லிட்டு, இதைத்தான் பர்சனலாக அடுத்தவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, செயற்குழு கூட்டம் மூலியமா ஒரு மைக்கு கிடைக்குது, ஒரு மேடை கிடைக்குதுன்னும் போது இந்த இடத்துல இம்பார்ட்டண்டான பிரச்சனையா இருக்கும் போது இந்த பரந்தூரை பத்தி அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க எப்படி பரந்தூரை பத்தி பேசலாம், அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் நடந்துச்சே அப்படின்னு கேட்கறது எவ்வளவு ஒரு தற்குறித்தனம் யோசிச்சு பாருங்க நீங்க. அதாவது ஒரு 1000 குடும்பங்கள் வாழற ஒரு இடத்த நீங்க அழிக்க போறேன், நாங்க விமான நிலையம் வருது, நீங்க மாற்று இடத்துக்கு போங்க அப்படின்னும் போது அங்க இருக்க மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். அதாவது தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க வளர்ச்சிக்கு தடையெல்லாம் கிடையாது, வளர்ச்சி வேணும் தான், அது மக்களை அழிக்காத வண்ணம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்றாரு.
We are not against any developments. We are not against airports. அந்த லொகேஷன் தான் தப்புன்னு சொல்றோம்.
இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது தளபதி விஜய் அவர்கள் எது பேசினாலும் அதுல உண்மையை பொய் எதையுமே ஆராய மாட்டாங்க. அவர் பேசிட்டாரு உடனே வந்துருவாங்க, கிளம்பி வந்துட்டு இவர் எப்படி பேசலாம், இவருக்கு பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் சொல்லிட்டு இருக்கான் இப்போ இந்த மாரிதாஸ் அப்படிங்கிறவன். அதாவது நீ பரந்தூர் பிரச்சனையை பத்தி பேசுற, பரந்தூர் பிரச்சனைக்கு அப்புறம் பல பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் ஏன் பேசல?
12 நிமிஷம் பேசியிருக்காரு, அதுல 10 நிமிஷம் பரந்தூர் விமான நிலையத்தை மட்டும் பேசி போயிட்டாரு. அப்புறம் அடுத்த 6 மாதங்கள் மக்கள் நடந்த பிரச்சனை எதுவுமே அவருக்கு தெரியல.
இப்போ நான் என்ன கேட்குறேன், தளபதி விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் பிரச்சனைக்கு அப்புறமா அப்படியே லைனாக அதுக்கு முன்னாடி நடந்த வேங்கை வயல் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைகளையும் பேசி யார் அந்த சார் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குலன்றது எல்லாத்தையும் கேட்டால் உடனே திமுக சால்வ் பண்ணி கிழிச்சிருமா? நான் கேட்குறேன்.
நோட்
இன்றைய தினத்தில் தளபதி விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு. அதுக்கு தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு கண்டனம் ஒன்று தெரிவிச்சிருக்காரு. நீ இதை செய்யலைன்னா கண்டிப்பாக இதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றத தளபதி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவர் தளபதி கிடையாது. அதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை வச்சு சீப்பாக ஒரு அரசியல் பண்ணுவாங்களே அந்த மாதிரியான ஆள் தளபதி அவர்கள் கிடையாது. அதை வந்து சால்வ் பண்றதுக்கு என்ன வழியோ அதை பார்க்குற நபர். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை எல்லாரும் தெருவில் இறங்கி போராடும் போது ஆளுநரை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த முதல் ஆள் தளபதி விஜய் அவர்கள் தான். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே எது தீர்வு அதை மட்டும்தான் அவர் பண்ணுவாரே தவிர இந்த சீப்பான அரசியல் பண்ணோம் அப்படின்றது தளபதிக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்போ இவ்வளவு நாள் மாரிதாஸ் வந்து விஜய் குறித்து எதுவுமே பேசாம, அதாவது ஆரம்பத்தில் விஜய் அவர்களை குறித்து பேசிட்டு இப்போ இவ்வளவு நாள் பேசாம கேப் விட்டது காரணம் என்னன்னாக்கா, தளபதி விஜய் அவர்கள் வந்து டைரக்டா பாஜகவை டைரக்டா எதுவுமே எதிர்க்கல. இப்போ செயற்குழு கூட்டத்தில் வந்து பிளவு சக்தின்னு எல்லாமே பேசி பாஜகவோட கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி காட்டமாக பேசினதுக்கு அப்புறமா இவன் ஒரு சங்கி பைய பாஜகவை பேச சும்மா இருப்பானா, உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டாப்ல, எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரியாம.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதே மாதிரி எனக்கு வந்து மக்கள் முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் கிளியர் பண்ணி ஆகணும், இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ அரசியல் விமர்சனம் அப்படின்னு பண்ண வர எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் அப்படியே ரிப்பீட்டடாக பேசியிருக்காங்க. அது என்னன்னா, லாட்ரி மார்டினோட குடும்பத்தோட பணம் தான் வந்து தாவேக்கால இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் எவங்கிட்டையும் கிடையாது.
ஆதவ் அர்ஜுனா அந்த ஆள் யாரு, அவனுக்கு எப்படி காசு வந்துச்சு, எந்த வழியில காசு வந்துச்சு, எதுவுமே கிடையாது. எல்லாமே லாட்டரி மார்டின். லாட்டரி மார்டின் காசை வாங்கி சாப்பிடக்கூடிய உன் கட்சிக்கு என்ன தகுதி இருக்கு?
விஷயம் என்னன்னா, லாட்ரி மார்டினோட மருமகன் வந்து ஆதவ் அர்ஜுனா. ஸோ அப்போ ஆதவ் அர்ஜுனாவோட மருமகன் அப்படின்னு சொல்ற ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுனா ஊழல் பண்ணவர் அந்த பணத்தை கொண்டு வந்து உள்ள போட்டார். நான் என்ன கேட்குறேன், ஆதவ் அர்ஜுனா மேலே ஏதாவது வழக்கு இருக்கா? ஆதவ் அர்ஜுனா ஏதாவது மோசடி பண்ணியிருக்காரா? அவரோட பேங்க் பேலன்ஸ் ஏதாவது தெரியுமா? இந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் மேலே அப்பட்டமாக ஒரு குற்றச்சாட்டு போறது தப்பா சரியா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாருங்க, மோசடி பண்ணிட்டாருங்க அப்படின்னு அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சிருந்தா நீங்க சொல்றது கரெக்ட். இவர் வந்து லாட்ரி மார்டின் மருமகனாச்சுங்க, இவர் எப்படிங்க அப்படிதாங்க இருப்பாருன்னு சொல்லலாம். லாட்ரி மார்டின் அப்படின்றவர் பார்த்தா 20 லட்சம் குடும்பத்தை ஏமாத்தினவர், மோசடி பண்ணவர், இதெல்லாம் சொல்றீங்க. சரிங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. அவரா தாவேக்கால கட்சியில பொறுப்புல இருக்கார். நான் கேட்கறேன், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கோம். ஆதவ் அர்ஜுனா இந்த கட்சியில பணியாற்றிருக்காரு, இந்த கட்சிக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க ஆதவ் அர்ஜுனா அப்படின்னாலே உடனே லாட்ரி மார்டின் கிட்ட போறது எந்த வகையில் நியாயமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆதவ் அர்ஜுனா மேல உங்களுக்கு ஏதாவது ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இருந்தா அதை பத்தி பேசுங்க, பேசலாம். ஆனா ஒரு அபாண்டம் பேசுறதுன்றது எவ்வளவு ஒரு தவறு யோசிச்சு பாருங்க. லாட்ரி மார்ட்டினோட மருமகன் அந்த பணத்தை கொண்டு வந்து உள்ள போட்டாங்க. லாட்ரி மார்டின் அவர்களுடைய பணத்தை கொண்டு வந்து தாவேக்காவில் போட்டு தான் அரசியல் நடத்தணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. தளபதி விஜய் அவர்கள்கிட்ட அடுத்த 5-10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு பணம் இருக்கு. அதனால அரசியல் நடத்துறதுக்கு யாரோட பணமும் தேவையில்லை. எந்த ஒரு கார்ப்பரேட் முதலாளிங்க கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கி தமிழ்நாட்டை வாடகை கூட வேண்டிய அவசியம் தளபதி விஜய் அவர்கள் கிடையாது. திரும்ப திரும்ப ஆழமா அழுத்தமா இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
அது சரி, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன 1500 பேர் 1000 குடும்பங்கள்லாம் என்ன சும்மாவா உங்களுக்கு பரந்தூரை பற்றி பேசினார்ல, நீ வந்து 1000 1500ன்னு பேசுறிய, அப்ப 20 லட்சம் குடும்பங்களை வந்து லாட்ரி மார்டின் அவர்கள் வந்து மோசடி பண்ணாரு, அதை பத்தி எல்லாம் பேசலாமா? டேய் எதுக்கு எதிராக பேசுற, டேய் சங்கி பயல. இப்போ இவனை மாதிரி ஆட்கள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தெருமுக்கில் ஒரு 4 கேள்விங்க உட்காந்து புரணி பேசிட்டு இருப்பாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை ஏதாவது பேசி ஊரை ஃபுல்லாக பரப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான வேலை தான் இந்த மாரிதாஸ் அப்படிங்கிறவனுக்கு. ஒரு விஷயம் இருக்காது, ஆனால் அது இருக்கிற மாதிரியே கிரியேட் பண்ணி இது மாதிரி ஆயிடுச்சு அது மாதிரி ஆயிடுச்சு எல்லாமே பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனா ஒரு விஷயத்தை கட்டுக்கதை பண்ணி எதுக்காவது உண்டு ஆதாரம் இருக்கா? ஆதவர்ஜுனா மேல ஏதாவது வழக்கு இருக்கா? ஆதவர்ஜுனா ஏதாவது மோசடி பண்ணதுக்கு உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் காட்டு தாராளமா, நானே வீடியோ போடுற தாராளமா. எதுவுமே இல்லாம தற்குறித்தனமா போட்டா அப்ப வந்து எப்படி பேசுவாங்க யோசிச்சு பாருங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.
இது வரைக்கும் இந்த மாரிதாஸ் அப்படின்றவன் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்தவன் இல்லை. இப்போ நான் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக பேசுறேன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், நான் ஓப்பனாக ஒத்துப்பேன். சாட்டை துரைமுருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவன் வந்து நான் தமிழர் கட்சியோட ஒரு கட்சியில் ஒரு போஸ்டிங்ல இருக்கான், அவன் அந்த கட்சிக்காக பேசுவான், எல்லாமே கரெக்ட். இந்த நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவங்க கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியல் நடக்கக்கூடிய விஷயங்களை உண்மையை பற்றி மட்டுமே பேசுகிற மாதிரி அப்படியே பேசுவாங்க. எவன் பணம் கொடுக்குறானோ அவன் பக்கம் பேசுவாங்க, புரியுதா இல்லையா? இந்த ரவீந்திரன் துரைசாமி வந்து ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் பற்றி பேசி ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாப்புல, விஜய் அவர்கள் தரலன்னு விஜய் அவர்களே தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான ஈன பொழப்பு எல்லாம் பண்ணான். இப்போ அதே மாதிரி இந்த மாரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிடலாம், நான் வந்து ஒரு அரசியல் விமர்சகருங்க, எனக்கு எவன் பணம் கொடுக்குறீங்களா அவனுக்குலாம் வந்து இந்த ஃபேக் ரிவ்யூ மாதிரி கொடுக்குற ஆளுங்க நான் சொல்லிடலாம். ஆனால் எந்த அரசியல் கட்சிக்காகவும் பேச மாட்டேன், நான் நியூட்ரலாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு முழு நேரம் சொம்படிக்கிறது மட்டுமே தான் இந்த மாரிதாஸோட வேலை. அதனாலேயே இந்த மாரிதாஸ் அப்படின்றவன் திமுகவை விமர்சிப்பான், தமிழக வெற்றி கழகத்தையும் விமர்சிப்பான். நீ விமர்சிக்கிறது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், தாராளமாக விமர்சிக்கலாம். நீ வைக்கிற விமர்சனம் நியாயமான கருத்தா இருந்தா அதை நாங்கள் ஏத்துக்கிறோம். நீ பேசுறது பூரா தற்குறித்தனம். தளபதி விஜய் அவர்களை ஜூன் 13ஆம் தேதி பரந்தூர் மக்கள் வந்து சந்திச்சாங்க பனையூர் இல்லத்துல. இது நியூஸ்ல எல்லாம் கூட போச்சு. இதை பத்தி எதுவுமே தெரியாம ஜனவரி மாசம் நீ வந்து பார்த்த, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா இப்ப அரசியல் களத்துக்கு வந்துட்ட, உனக்கு எதுவுமே அரசியல் பத்தி தெரியல அப்படின்னு அவரை கேட்கறனா உன்னோட அரசியல் தெளிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுதா நமக்கு? அப்போ ஒரே ஒரு விஷயம் தான், அது என்னன்னா தளபதி விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, அவரோட அரசியல் கொள்கை என்ன, அவர் எதை நோக்கி பயணிக்கிறாரு, அவருக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை, மக்களுக்காக வந்திருக்காரா இல்லையா, இதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது மாரிதாஸ்க்கு. விஜய் அவர்கள் மேல அவதூறு பரப்பணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லைன்னா மற்ற எல்லாத்தையும் நீ எடுத்து அரசியல் பெரிய புடுங்கி மாதிரி பேசுவல நீ. அப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த ஜாக்டோஜியவும் பரந்தூர் மக்களும் வந்து சந்திச்சாங்கல்ல, அதை பத்தி சொல்லிருக்கணும்ல, அது உனக்கு தெரியாமலா இருந்திருக்கும். தெரிஞ்சும் நீ பேசுறனா அப்ப நீ யாரோட பி டீம் அப்படின்றது சொல்லிடு. இல்ல தெரியாதுன்னா அப்ப நான் ஒரு அரசியல் புடுங்கின்னு இனிமேல் சொல்லாத. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த மாரிதாஸ் அப்படிங்கிறவன் இந்த பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய சங்கி, பிஜேபியோட விசுவாசி, டைரக்டா பிஜேபியோட ஆதரவாளர்னு சொன்னா பொதுமக்கள் போட்டு கிளி கிளி கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் பிஜேபியை வந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்க மேல அவதூறு பரப்புறது மட்டும் தான் இவன் வேலை. இன்கேஸ் இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்சியை ஒரு அரசியல் தலைவரை பிடிக்கல அப்படின்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு திமுகவே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ரோட்ல போயிருப்பான், போன் பேசிட்டு போய் கீழே விழுந்திருப்பான். விழுந்த ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே திமுக காரன் தாங்க தள்ளி விட்டான், ஏங்க என்ன மாதிரி ரோடுங்க போட்டிருக்கான், இந்த மாதிரி ரோடு போட்டால் கீழே விழாம என்னங்க பண்ணுவான், அவன் ஃபோன் பேசிட்டு போயிருப்பான், வண்டியில் ட்ரிபிள் சிப் ஃபோர்ஸ்ன்னு போயிருப்பாங்க, அதை பற்றி எல்லாம் பேச மாட்டான். கீழே விழுந்தா ரோடு சரியில்லை, திமுக காரன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் திமுகவை உனக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா இந்த மாதிரி விமர்சிப்பான். இன்கேஸ் தவெகவை பிடிக்கலனாக்கா தாவேகாரன் பேனர் வச்சான் போற வழியில அவனை விரட்டான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடிய நபர் தான் இந்த மாரிதாசுங்கிறவன். இன்னும் சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்ம தளபதி அவர்களோட சிவகாசி படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல அசனுக்கு எப்படி ஓட்டு போடணும்னு தளபதி சொல்லி கொடுப்பாப்ல, இந்த மாதிரி விரலை பிடிச்சி அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அத்திம்பேல் இவன் வந்து விரலை பிடிச்சா கையை பிடிச்சா கையை பிடிச்சா உடம்பு பிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு விரலை பிடிச்சது உடம்பே பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரியான இந்த கேள்வி பேச்சு பேசுறவன் தான் இந்த மாரிதாஸ் அப்படிங்கிறவன்.
இந்த விரல் இப்படி பிடிச்சி இப்படி மை வைப்பாங்க.
ஐயோ ஐயோ, விரல் எங்க இருக்கு?
விரலு கையில இருக்கு.
அப்ப கை பிடிச்ச உண்மைதானே?
அப்ப என் கை எங்க இருக்கு?
கைய உடம்புல இருக்கு.
ஐயோ, அப்ப நீ உடம்ப புடிச்சிட்ட.
உடம்ப பிடிச்சு மாலிஷ் போட்டிருக்கேன்.
ஆக மொத்தம் எப்படி அந்த சிவகாசி படத்தில் அது ஒரு நல்ல காமெடி, எல்லாரும் சிரிச்சுட்டு போனீங்களோ அந்த மாதிரி இந்த மாரிதாஸ் பேசுறதும் ஒரு நல்ல காமெடி அப்படின்னு அப்படியே கடந்து போயிட்டே இருந்துடணும். ஆக மொத்தம் ஒரு காமெடியில் வரும் இல்லையா, அதில் ஒன்றும் இல்லை கிழிச்சு போட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் இவன் பேசுறது பூரா தற்குறித்தனம் அப்படின்னு இதுல இருந்து தெரியுதா நமக்கு? ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாரு, என்ன பண்றாரு, இது எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் முடிஞ்ச அளவுக்கு அவதூறு பரப்பணும். சி ஜோசப் விஜய் அப்படிங்கிறத வந்து மெர்சல் படத்தப்ப விட்டாரு. அது எப்போ நடந்துச்சு, என்ன வந்துச்சு, எதனால வந்துச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
நீங்க போட்ட எல்லா லெட்டர் பேர்லயும் ஜீசஸ் சேவ்னு போட்டிருப்பீங்க. அதாவது இயேசு தான் உங்களை காப்பாத்துவார் அப்படிதான் போட்டீங்க. ஜோசப் விஜய் போட்டு ஓப்பனாக நீங்க வெளியிட்டீங்க ஏதோ ஒரு பட பிரச்சனை இடத்துல.
அரசியலை ஃபாலோ பண்ணக்கூடியவன் விஜய் தளபதி விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்போ வந்து அந்த பேப்பரை கொண்டு வந்து இப்போ காமிச்சு ஜீசஸ் சேவ்ஸ் சி ஜோசப் விஜய் இவரு கிறிஸ்துவத்தை பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறேன்னா உன்னையெல்லாம் எதால அடிக்கலாம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.